சுனிதா வில்லியம்ஸ் பிறந்தது செப்டம்பர் 19, 1965. அமெரிக்க ஐக்கிய நாடுகளைச் சேர்ந்த விண்வெளி வீராங்கனையும் ஓய்வு பெற்ற ஐக்கிய அமெரிக்க கடற்படை அதிகாரியும் ஆவார். விண்வெளியில் பயணம் செய்த பெண்களில் அதிக நேரம் விண்வெளியில் பயணம் செய்த சாதனையை இவர் கொண்டுள்ளார். 7 முறை 50 மணி நேரம் 40 நிமிடங்கள். இவர் அனைத்துலக விண்வெளி நிலையத்திற்கு 14ஆம் விண்வெளி பயணத்திற்கு உறுப்பினராக்கப்பட்டார். பின்னர் 15ஆம் விண்வெளி பயணத்தில் இணைந்தார். 2012ஆம் ஆண்டில் 32ஆம் விண்வெளி பயணத்தில் விமான பொறியாளராகவும் பின்னர் 33ஆம் விண்வெளி பயணத்தில் தலைவராகவும் பணியாற்றினார். 2024ஆம் ஆண்டில் போயிங் ஸ்டார் லைனர் மூலம் அனைத்துலக விண்வெளி நிலையம் சென்ற இவரது முதல் பணிக்குழுவில் சென்றார். சுனிதாவும் சக விண்வெளி வீரர் புட்ச் வில்மோர் ஆகிய இருவரும் அனைத்துலக விண்வெளி நிலையத்தில் பல்வேறு அறிவியல் சோதனைகள் மற்றும் பராமரிப்பு பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். இவர் பூமிக்கு திரும்பும் காலம் நெருங்கினாலும் தொழில்நுட்ப காரணங்களால் டிசம்பர் 2024 வரை திரும்ப இயலவில்லை. மார்ச் 18, 2025இல் இவர் பூமிக்கு திரும்பினார்.